ஆகவே இவ்வாறாக ஒரு வட்டவில் ஒன்றை நாங்கள் வெட்டி கொண்டோமாக இருந்தால் அதுதான் ஆறு சென்டிமீட்டர் நீளமான பிசி என்ற நேர்கோட்டு துண்டமாக இருக்கும். அதான் முதலாவது எங்களை வரைய சொன்னது. ஆகவே இது பி, இது சி, இது ஆறு சென்டிமீட்டர். அடுத்தது அமைக்க வேணும் பாருங்கோ. இந்த சி என்ற உச்சியை கொண்டு அறுபது பாகை அமைக்க வேணும். அதை நாங்கள் கவராயத்தை பயன்படுத்தி தான் அமைக்க வேணும். கவனிச்சு கொள்ளுங்கோ. இப்போ நாங்கள் என்ன செய்ய வேணுமெண்டா கவராயத்தை கொண்டு வந்து இந்த சி என்ற புள்ளியில வைக்க வேணும். சி என்ற புள்ளியில வச்சு இவ்வாறாக இந்த கவராயத்தின் ஆரையை நாங்கள் சிறிதாக்க வேணும். கவராயத்தின் ஆரையை சிறிதாக்க வேணும். இவ்வளவு ஆக பெருசாக வச்சு வெட்டக்கூடாது. இவ்வளவு எடுத்தால் போதும் எங்களுக்கு. ஆக சின்ன நாயும் வெட்டக்கூடாது, ஓரளவு பெருசாக வெட்ட வேணும். ஆரையை இவ்வளவு எடுத்தால் போதும் எங்களுக்கு. அப்போ இவ்வாறாக ஒரு வட்டவில்லை இப்பொழுது வெட்டி கொள்வோம். அந்த வட்டவில் கட்டாயமாக இந்த பிசி என்ற நேர்கோட்டை வெட்ட வேணும். அவ்வாறாக ஒரு வட்டவில். இப்ப இந்த கவராயத்தை கொண்டு வந்து ஆரையை மாற்றாமல் இந்த நாங்கள் வரைந்த வட்டவில்லும் பிசி என்ற நேர்கோட்டு துண்டமும் இடைவெற்ற இந்த புள்ளியில வைக்க வேணும். வச்சு இவ்வாறாக எடுத்து இங்கே ஒரு வட்டவில்லை வரைய வேண்டும். இவ்வாறாக ஒரு வட்டவில்லை வரைந்து கொள்வோம். இதில் வைத்து நாங்கள் வெட்டி இருக்க முதலும் அதை திருப்பி வைக்க வெட்டி கொள்வோம். என்றால் இங்கே இது இங்கே வெட்டக்கூடியவாறு இரண்டு வட்டவில்கள் நீட்டப்பட வேணும். ஆகவே இவ்வாறு ஒரு வட்டவில், அந்த இரு வட்டவில்களும் இடைவெட்டும் புள்ளியையும் அந்த சி என்ற புள்ளியையும் இணைத்து நீட்டும் போது எங்களுக்கு அறுபது பாகை கிடைக்கும். ஆகவே இந்த சி என்ற புள்ளியையும் இந்த இரண்டு வட்டவில்களும் இடைவெட்டும் புள்ளியையும் இணைத்து அவ்வாறு நீட்ட வேண்டும். இது அறுபது பாகையாக இருக்கும். அடுத்தது சிடி, சியிலிருந்து டிக்குள்ள தூரம் ஐந்து சென்டிமீட்டர். அதையும் நாங்கள் கவராயத்தை பயன்படுத்தி தான் ஐந்து சென்டிமீட்டரை நாங்கள் அமைக்க வேண்டும். ஆகவே இதில் சரியாக ஐந்து சென்டிமீட்டர் எடுப்போம். கவராயத்தில் அடிமட்டத்தில் வச்சு ஐந்து சென்டிமீட்டர் எடுப்போம். எடுத்து இந்த கவராயத்தை கொண்டு வந்து இந்த சி என்ற புள்ளியில வைப்போம். வைத்து இவ்வாறாக ஒரு வட்டவில்லை வெட்டி கொண்டோம் என்றால் சரி, அந்த வட்டவில்லும் அந்த நேர்கோடும் இடைவெற்ற புள்ளி தான் எங்களுக்கு சி என்ற டி என்ற புள்ளியாக இருக்கும். ஆகவே அவ்வாறு ஒரு வட்டவில் இந்த புள்ளி தான் டி என்ற புள்ளி. ஆகவே இதுக்கு நாங்கள் டி என்று குறித்து கொள்ளலாம். இந்த புள்ளி டி என்று குறித்துக் கொள்வோம். இது நாங்கள் ஐந்து சென்டிமீட்டர் என்று அந்த நீளத்தை குறிக்கலாம். கோணத்துக்கு நாங்கள் அறுபது பாகை என்று எழுத தேவையில்லை. இப்ப அந்த பிசிடி என்ற முக்கோணியை பூரணப்படுத்த வேணும். அதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேணுமெண்டா பியையும் டியையும் அடிமட்டத்தை வச்சு இணைக்க வேணும். ஆகவே இந்த பியையும் டியையும் அடிமட்டத்தை வச்சு அவ்வாறு இணைச்சு விடுவோம். இணைச்சோம்டா இப்போ ஏபி என்ன பிசிடி என்ற முக்கோணியை அமைச்சிட்டோம் நாங்கள். இப்போ அடுத்து உங்களை கேட்டது பியினூடாக சிடிக்கு சமாந்தரமான நேர்கோட்டை வரைக. இந்த பியினூடாக சிடிக்கு சமாந்தரமான நேர்கோட்டை வரைக. அவதானிச்சு கொள்ளுங்கள். சமாந்தரம் வரைகிறது ரெண்டு மூன்று முறை இருக்கிறது. ஒத்த கோண முறை அல்லது ஒன்று விட்ட கோண முறை அல்லது இணைகர முறை என்று நாங்கள் பயன்படுத்தலாம். அப்ப இந்த சிடிக்கு சமாந்தரமாக பியினூடாக நேர்கோடு வரைய போறோம். நாங்கள் ஒத்த கோண முறையை பயன்படுத்தலாம் அல்லது ஒன்று விட்ட கோண முறையை பயன்படுத்தலாம். அப்ப இதுல பாருங்க, நான் ஒன்று விட்ட கோண முறையை பயன்படுத்துறேன். அதாவது இதுல அறுபது பாகை இருந்தால் அதின் ஒன்று விட்ட கோணம் இங்கே வரும். அதுக்கும் அறுபது பாகையாக இருந்தால் அந்த சிடி என்றது நாங்கள் வரைய போற நேர்கோட்டுக்கு சமாந்தரமாக இருக்கும். அப்ப இந்த பியில நாங்கள் ஒரு அறுபது பாகை கோணத்தை இந்த பக்கம் அமைக்க அமைச்சு விட்டோம்டா சரி, நீங்க அறுபது பாகை தான் அமைச்சிருக்கிறோம். அப்ப இங்காலையும் ஒரு அறுபது பாகை அமைச்சு விட்டோம்டா இது ரெண்டும் ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக வரும். அப்ப அறுபது பாகை அமைச்சு விடலாம். எங்களுக்கு கோணத்தை பிரதி பண்ண வேண்டிய தேவையில்லை, அறுபது பாகை அமைச்சு விடுவோம். அப்ப நாங்கள் இதுல கவராயத்தை வச்சு பி என்ற புள்ளியில கவராயத்தை வச்சு இவ்வாறாக எடுத்து கவராயத்தை கொஞ்சம் சிறிதாக்க வேணும். அவ்வாறு எடுத்தா போதும். இந்த பிசி என்ற நேர்கோட்டை வெட்டக்கூடியவாறு அவ்வாறு ஒரு வட்டவில். இப்பொழுது இந்த கவராயத்தை கொண்டு வந்து இந்த புள்ளியில் வைக்க வேண்டும். அந்த பிசி என்ற நேர்கோடு நாங்கள் இப்ப வரைந்த வட்டவில்லும் இடைவெட்டும் புள்ளியில் அவ்வாறு வைத்து இவ்வாறாக இன்னும் ஒரு வட்டவில்லை வரைய வேண்டும். இந்த வட்டவில் அந்த இரண்டு வட்டவில்களும் இடைவெட்டும் புள்ளியையும் பியையும் இணைத்து நீட்டும் போது எங்களுக்கு சிடிக்கு சமாந்தரமான நேர்கோடு கிடைக்கும். ஆகவே இந்த பி இந்த இரண்டு நேர் வட்டவில்களும் இடைவெட்டும் புள்ளியையும் இந்த பி என்ற புள்ளியையும் அவ்வாறு இணைத்து நீட்ட வேண்டும். இது எங்களுக்கு சிடிக்கு சமாந்தரமான நேர்கோடாக இருக்கும். ஏனெண்டா இந்த இந்த கோணம் பாருங்க அறுபது பாகை, இந்த கோணமும் அறுபது பாகை. இது ரெண்டும் என்ன கோணம் என்றால் ஒன்று விட்ட கோணங்கள். அப்போ ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக இருந்தால் கட்டாயமாக இந்த சிடி என்றது நாங்கள் வரைந்த நேர்கோட்டுக்கு சமாந்தரமாகத்தான் இருக்கும். சமாந்தரம் இல்லைன்னா நீங்கள் வரைந்த இந்த அறுபது பாகை சில வழியில் ஒன்று அறுபதாக இருந்து மற்றது அறுபதாக இருக்காமல் இருக்கலாம். ரெண்டும் சமனாக இருந்தால் கட்டாயம் இது ரெண்டும் சமாந்தரமாகத்தான் இருக்கும். அப்ப சமாந்தரம் அமைச்சிட்டோம். இப்ப அடுத்து சொல்லப்பட்டிருக்குது, வரையப்பட்ட சமாந்தர கோட்டில் புள்ளி ஏ இருக்குமாறு இணைகரம் ஏபிசிடியை பூர்ணப்படுத்துக. அப்ப அந்த ஏபிசிடியை பூர்ணப்படுத்த சொன்னா ஏ என்ற புள்ளி எங்க வரப்போகுதுண்டா இந்த பக்கம் இங்கே வரப்போகுது. அப்ப இப்படித்தான் அந்த ஏபிசிடி என்ற இணைகரம் வர வேணும். ஆக நாங்கள் எப்படி அதை கண்டுபிடிக்கிறோம்டா பாருங்க. இந்த சமாந்தர கோட்டில் தான் ஏ என்ற புள்ளி வர வேணும். இணைகரம் என்றா எங்களுக்கு தெரியும் இணைகரத்தின் எதிர்ப்பக்கங்கள் சமன். ஆகவே இந்த சிடி என்ற நீளமும் பிஏ என்ற நீளமும் சமனாக இருக்க வேண்டும். அப்ப சிடி என்ற நீளம் ஐந்து சென்டிமீட்டர். ஆகவே பிஏ என்ற நீளமும் ஐந்து சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். அப்ப நாங்கள் இப்ப கவராயத்தை கொண்டு வந்து பியில வச்சு கவராயத்தை கொண்டு வந்து பி என்ற புள்ளியில வைப்போம். இந்த புள்ளியில வச்சு இதுல ஐந்து சென்டிமீட்டர் எடுக்க வேணும். இதுல நாங்கள் ஐந்து சென்டிமீட்டர் எடுப்போம்.
கவராயத்தில் ஐந்து சென்டிமீட்டர் சரியாக எடுங்கோ. ஐந்து சென்டிமீட்டர் எடுத்து இவ்வாறாக ஒரு வட்ட வில்லை வெட்டி கொண்டோம் என்றால் அதுதான் எங்களுக்கு ஏ என்ற புள்ளியாக இருக்கும். சரியாக ஐந்து சென்டிமீட்டர் எடுக்க வேணும். சரியாக ஐந்து சென்டிமீட்டர், இது ரெண்டும் சமனாகத்தான் இருக்கும். அப்ப இந்த பி என்ற புள்ளியில வச்சு இவ்வாறாக ஒரு வட்டவில், அவ்வளவுதான். அந்த வட்டவில்லும் அந்த நேர்கோடும் இடைவெட்டும் புள்ளி தான் ஏ என்ற புள்ளி. ஆகவே இதுக்கு நாங்கள் ஏ என்று குறித்து இப்ப ஏயையும் பி டியையும் இணைத்து விட்டோமாக இருந்தால் அதுதான் எங்களுக்கு ஏபிசிடி என்ற இணைகரமாக இருக்கும். அந்த ஏயையும் டியையும் இணைக்க வேண்டும். அவ்வாறு இணைத்து நீட்டி விட்டமாக இருந்தால் அதுதான் எங்களுக்கு ஏபிசிடி என்ற இணைகரமாக இருக்கும். இப்ப அடுத்த கேள்வியை பாருங்க. முக்கோணி பிசிடியின் சுற்றுவட்டத்தை வரைக. இந்த சுற்றுவட்டம் வரைகிறன்றது கிரேட் லெவன்லேயே அதுவும் தேர்ட் டேர்மில் தான் வருது அது. ஆனால் இதில் போட்டிருக்காங்க கேள்வியில். இப்போ சுற்றுவட்டம்னா என்னன்னு சொல்லி போட்டு அதை வரைஞ்சி விடுவோம். ஒரு முக்கோணியின் மூன்று உச்சிகளுக்கூடாகவும் செல்லுற வட்டத்தை நாங்கள் சொல்றது சுற்றுவட்டம் என்று. அப்போ நாங்கள் வரைய போகிற வட்டம் பி கூடாகவும் சி கூடாகவும் டி கூடாகவும் செல்ல வேணும். அது எப்படி வரைகிறண்டா, இந்த பிசிடி என்ற முக்கோணிக்கு நாங்கள் சுற்றுவட்டம் வரைய வேணுமெண்டா அந்த பிசிடி என்ற முக்கோணியின் ஏதாவது இரண்டு பக்கங்களை எடுத்து பிசி அல்லது சிடி அல்லது டிபி ஏதாவது இரண்டு பக்கங்களை எடுத்து அதுக்கு நாங்கள் செங்குத்திரு சமக்கூறாக்கி வரைய வேணும். அப்ப இரண்டு செங்குத்திரு சமக்கூறாக்கி வரைய வேணும். அது நான் பிசிக்கும் சிடிக்கும் செங்குத்திரு சமக்கூறாக்கி வரைகிறேன். பிசிக்கு ஒரு செங்குத்திரு சமக்கூறாக்கி வரைவோம், அதே மாதிரி சிடிக்கும் ஒரு செங்குத்திரு கூறாக்கி வரைவோம். அது நாங்கள் செங்குத்திரு சமக்கூறாக்கி வரைகிறதுக்கு கவராயத்தை தான் பயன்படுத்த வேணும். ஆகவே கவராயத்தை கொண்டு வந்து இந்த பி என்ற புள்ளியில வைப்போம். வச்சு இந்த பிசின்ற நீளத்தின் அரைவாசிலும்பாக கூட எடுக்க வேணும். ஆக பெருசா எடுக்க தேவையில்லை, இவ்வளவு எடுத்தா போதும். எடுத்து இவ்வாறு ஒரு வட்டவில் ஆரையை மாற்றாமல் இங்கும் ஒரு வட்டவில் பிசின்ற பிசி என்ற பக்கத்தின் இரண்டு பக்கத்திலேயும் வட்டவில்லை அமைக்க வேணும். இந்த ஆரையை மாற்றாமல் அப்படியே கொண்டு வந்து சி என்ற புள்ளியில வைத்து இவ்விரி இப்போ இந்த ஏற்கனவே வரைந்த வட்டவில்களை வெட்டக்கூடியவாறு இவ்வாறு இன்னும் இரண்டு வட்டவில்களை வெட்ட வேணும். நாங்கள் இப்படி ஒரு வட்டவில், இதே போல ஆரையை மாற்றாமல் கொண்டு வந்து இங்கும் ஒரு வட்டவில். அந்த இரண்டு வட்டவில்களும் இடைவெற்ற புள்ளியை அடிமட்டத்தை வச்சு இணைச்சு நீட்டி விட்டோம்டா அதுதான் எங்களுக்கு செங்குத்திரு சமக்கூறாக்கி பிசி என்ற செங்குத்திரு சமக்கூறாக்கி. ஆகவே இந்த புள்ளியையும் இந்த புள்ளியையும் அடிமட்டத்தை வச்சு இணைச்சு நீட்ட வேணும். இந்த புள்ளியையும் இதையும் அடிமட்டத்தை வச்சு இணைச்சு அப்படி நீட்டிக்கொண்டீங்கன்னா இதுதான் செங்குத்திரு சமக்கூறாக்கி பிசி. அதே போல சிடிக்கும் நாங்கள் ஒரு செங்குத்திரு சமக்கூறாக்கி வரைவோம். சிடிக்கும் ஒரு செங்குத்திரு சமக்கூறாக்கி வரைய போறேன். அதுக்கு பாருங்க, கவராயத்தை கொண்டு வந்து சி என்ற புள்ளியில வைப்போம். கவராயத்தை கொண்டு வந்து சி என்ற புள்ளியில வைப்போம். இந்த சி என்ற புள்ளியில வைத்து இந்த சிடி என்ற நீளத்தின் அரைவாசியிலும் கூடவாக எடுத்து, அரைவாசியிலும் கூட நான் கொஞ்சம் பெருசா எடுக்கிறேன், எடுத்து இவ்வாறு ஒரு வட்டவில வரைவோம். இந்த பக்கத்துல, அதாவது சிடி என்ற நேர்கோட்டுக்கு ரெண்டு பக்கத்திலையும் வட்டவில் வரைய வேணும். இவ்வாறு ஒரு வட்டவில், பிறகு இங்கேயும் ஒரு வட்டவில், இவ்வாறும் ஒரு வட்டவில். இப்பொழுது இந்த ஆரையை மாற்றாமல் அப்படியே கொண்டு வந்து இந்த டி என்ற புள்ளியில வைக்க வேணும். ஆரையை மாற்றக்கூடாது, ஆரையை மாற்றினா பிழை. ஆரையை மாற்றாமல் அப்படியே டி என்ற புள்ளியில வச்சு இவ்வாறு ஒரு வட்டவில், ஏற்கனவே வரைந்த வட்டவில்லை இடைவட்டக்கூடியவாறு இப்படி ஒரு வட்டவில். அதே மாதிரி இங்கேயும் வந்து இவ்வாறும் ஒரு வட்டவில், ஏற்கனவே வரைந்த வட்டவில்லை இடைவட்டக்கூடியவாறு வரைய வேணும். அது நாங்கள் இடைவெட்ட இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இங்கே கொண்டு வந்து திருப்பி வச்சு அதே ஆறை தானே திருப்பி வரைஞ்சி விட்டோம்னா அது இடைவெட்டும். ஆகவே அந்த இரண்டு நே வட்டவில்களும் இடைவெற்ற இரண்டு புள்ளிகள் இருக்குது. அதை அடிமட்டத்தை வச்சு இணைச்சு விட்டோம்னால் அதுதான் சிடி என்ற செங்குத்திருசம கூறாக்கி, சிடி என்ற செங்குத்திருசம கூறாக்கி. ஆகவே இந்த புள்ளியையும் இந்த புள்ளியையும் அடிமட்டத்தை வைத்து இணைக்க வேண்டும். இப்ப இந்த இரண்டு செங்குத்திருசம கூறாக்கிகளும் இடைவெற்ற புள்ளி, அதைத்தான் நாங்கள் மையமாக எடுக்க வேணும். அதை நாங்கள் ஓ என்று பெயரிடுவோம். அப்ப கவராயத்தை கொண்டு வந்து அந்த மையத்துல வைக்க வேணும். கவராயத்தை கொண்டு வந்து அந்த ஓ என்ற புள்ளி, இந்த இரண்டு செங்குத்திருசம கூறாக்கிகளும் இடைவெற்ற புள்ளியில வச்சு ஆரையாக நாங்கள் எதை எடுக்க வேணுமெண்டா அந்த ஓவில இருந்து முக்கோணியின் யாதாயினும் ஒரு பக்கத்துக்குள்ள தூரம், யாதாயினும் ஒரு உச்சிக்குள்ள தூரம், அதாவது ஓவில இருந்து பிக்குள்ள தூரத்தை எடுக்கலாம், அல்லது ஓவில இருந்து டிக்குள்ள தூரத்தை எடுக்கலாம், அல்லது ஓவில இருந்து சிக்குள்ள தூரத்தை எடுக்கலாம். மூன்றும் சமனாகத்தான் இருக்கும். அப்படியே வச்சு ஒரு வட்ட வட்டத்தை வரைஞ்சு விட்டோம்னா அதுதான் எங்களுக்கான சுற்று வட்டமாக இருக்கும். இவ்வாறு ஒரு வட்டம் வரும். அது பிசிடி என்ற மூன்று உச்சிகளுக்கூடாகவும் அந்த வட்டம் செல்லும். இதைத்தான் சொல்றது சுற்று வட்டம் என்று. அதில் அடுத்தது கேட்கப்பட்டது பாருங்கோ, சுற்று வட்டத்தின் விட்டத்தை அளந்து எழுதுக. நாங்கள் ஆரையை பார்த்தோம்னா അതിൻ്റെ விட்டத்தை சொல்லலாம். ஆகவே இந்த வட்டம் அப்படியே வரைஞ்சபடி இருக்கு பாருங்கோ, അതിൻ്റെ ஆறு எவ்வளவுன்னு பாருங்க. ஆறை மூன்று தசம் இரண்டு, ஆறை மூன்று தசம் இரண்டு. ஆகவே விட்டம் அதுக்கு எழுதி கொள்ளலாம். விட்டம் சமன், விட்டம் சமன் அந்த மூன்று தசம் இரண்டு தான் ஆறை வந்தது, അതിൻ്റെ ரெண்டு மடங்கு வரும். ஆகவே ஆறு தசம் நான்கு சென்டிமீட்டராக இருக்கும். ஆறு தசம் நான்கு சென்டிமீட்டராக இருக்கும். இவ்வளவுதான் அந்த அமைப்பு.